முத்து வீட்டில் இருக்காரு. மீனா பணத்தை எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அங்கேருந்து முத்துவோட அப்பா கிட்ட சொல்கிறாங்க, மாமா நான் போயிட்டு வரேன், இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் நான் மண்டபத்தில் கட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே விஜயா பார்க்குறாங்க, என்னது இது பணம்லாம் நிறைய வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, சரி நீ போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மீனாவும் அப்படியே போகிறாங்க. விஜயா யோசிக்கிறாங்க, என்ன இது இவ்வளோ பணம் வச்சிருக்கா, ஓ மண்டபத்தை கட்ட போறாளா, இவ கண்டிப்பாக அந்த ஆர்டர் எடுக்கவே கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு விஜயா அப்படியே யோசிக்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே வராங்க. சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சிந்தாமணி அங்கே இருக்காங்க. இங்கே பாருங்க, அந்த ஆர்டரை எனக்கு கொடுங்க, அந்த மீனாவை பார்த்தா வரா மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மேனேஜர்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, உனக்கு ஆர்டர்லாம் என்னால் தர முடியாது, இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஆர்டர் உனக்கு நான் கொடுத்துருக்கேன், இப்போ மீனா அந்த பொண்ணு வந்துடும், என்னால் கொடுக்க முடியாதுமா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, அவங்க கிட்டலாம் பணமே கிடையாது, அஞ்சுக்கும் பத்துக்கும் கஷ்டப்படுறவங்க, அவங்க போய் முன்பணம் ரெண்டரை லட்ச ரூபா கட்டி இந்த ஆர்டரை எடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி அந்த மேனேஜர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தெரியலம்மா, டைம் முடியட்டும் இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. இவ்வளோ திமிரு இவனுக்கு, இவன் இந்த ஆர்டரை நமக்கு தரவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அப்போ விஜயா ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி சிந்தாமணி பேசுகிறாங்க. ம் என்ன அவள் பணம்லாம் ரெடி பண்ண மாட்டா அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, மீனா ரெண்டரை லட்ச ரூபா பணம் ரெடி பண்ணியிருக்கா, எடுத்துட்டு மண்டபத்துக்கு போயிருக்கா கட்டுறதுக்காக, ஆட்டோவில் தான் போயிருக்கா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அப்படியா, பணத்தை ரெடி பண்ணிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி கேட்குறாங்க. கேட்டுட்டு ஃபோன் அப்படியே கட் பண்ணுறாங்க. அங்கே இருக்க ரவுடி ரெண்டு பேரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, அந்த மீனா பணத்தை ரெடி பண்ணிட்டாளாம், இங்கே தான் வந்துட்டுருக்கா, ரெண்டரை லட்ச ரூபா பணத்தை ஆட்டோவில் எடுத்துகிட்டு வரலாம், எப்படியாவது அந்த பணத்தை அடிச்சிடுங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் சீக்கிரமாக முடிச்சிருவோம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேருமே போகிறாங்க. மீனா பணத்தை எடுத்துகிட்டு அப்படியே ஆட்டோவில் வந்துகிட்டே இருக்காங்க. வர வழியில் ஆட்டோ நின்றுடுச்சு. என்னன்னா ரொம்ப லேட் ஆகுது, சரி பரவாயில்ல இந்தாங்க காசு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மண்டபம், நான் நடந்தே போகிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அங்கேருந்து மீனா அப்படியே நடந்தே போகிறாங்க. பின்னாடியே வராங்க அந்த ரவுடிங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு மீனா நடந்து போகும்போது அந்த பணத்தை அப்படியே பிடிச்சி இழுக்கிறாங்க. விடுங்க விடுங்க பணத்தை விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே கத்துறாங்க. ஆனால் விடவே இல்லை. அந்த பணத்தை அங்கேருந்து பிடுங்கிட்டு அப்படியே அந்த பைக்கில் தப்பிச்சு போகிறானுங்க. அப்படியே மீனா கத்திக்கிட்டே போகிறாங்க. அதுக்குள்ளே ஆட்டோவில் வராங்க. ஏய் மீனா இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன ரோட்டில் ஓடுற அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச அக்காலாம் வராங்க. இல்லை என் பணத்தை எடுத்துகிட்டு போகிறான், அவனை பிடிக்கணும் அவனை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே கத்துறாங்க. விடு மீனா, உனக்கு காய் கையில் வேற அடிபட்டிருக்கு, வா ஹாஸ்பிட்டல் போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இல்லைக்கா ரெண்டரை லட்ச ரூபா பணத்தை நான் ரெடி பண்ணிட்டு வந்த மண்டபத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே அந்த திருடனுங்க அதை திருடிட்டு போயிட்டானுங்க, நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமாக அழறாங்க. அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு கையெல்லாம் கட்டு போடுறாங்க. அதுக்குள்ளே முத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. முத்துவும் அங்கே ஓடி வராரு. ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்த உடனே என்னங்க பணம்லாம் போச்சுங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாரு மீனா, பணம் போனால் பரவாயில்ல, இப்போ உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, விடு, பணம் போனால் பரவாயில்ல சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன் மீனா, அதெல்லாம் நீ மனசில் வச்சுக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. இல்லைங்க அந்த பணம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்க அந்த சீட்டு போட்ட பணம், அது மட்டும் இல்லை தெரிஞ்சவங்ககிட்டலாம் கடன் வாங்கி கொடுத்தா என்னோட தங்கச்சி, நான் எப்படி அந்த பணத்தை திருப்பி தர போறேன்னு எனக்கு தெரியல, இவனுங்க இப்படி திருடிட்டு போயிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க.
இங்கே பாரு மீனா, பணம் போனால் பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல, ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சிந்தாமணி ஃபோன் பண்ணுறாங்க அந்த ரவுடிக்கு. அவனும் அட்டன் பண்ணி பேசுகிறான். என்னடா பணத்தெல்லாம் எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ அந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டோம்க்கா, எங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறானுங்க. அப்பா நல்ல வேலை பார்த்தீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி அங்கேருந்து மறுபடியும் மேனேஜர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சொன்ன டைம்லாம் முடிஞ்சிடுச்சு, இன்னும் கூட அந்த மீனா இங்கே வரவே இல்லை, அப்போ இனிமேலாம் அவளை அவள் வந்து வரமாட்டா, அந்த ஆர்டரை எனக்கே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா நீ சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது, இவ்வளோ நேரம் ஆகியும் வரவே இல்லையே, சரிம்மா உனக்கு அந்த ஆர்டர் நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு அந்த மேனேஜர். அதை கேட்டோன்னே சிந்தாமணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா இதை தான் நான் எதிர்பார்த்தேன், நான் தான் சொன்னேன்ல அந்த மீனெல்லாம் பணமே இல்லாதவ, அஞ்சு கும்பத்துக்கும் கஷ்டப்படுறவ, அவகிட்ட போய் இவ்வளோ பெரிய ஆர்டரை கொடுத்தா அவள் எங்கே போய் ரெண்டரை லட்ச ரூபா ரெடி பண்ண போறா அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. சரின்னு அந்த ஆர்டரை வாங்கிட்டோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே விஜயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சொன்ன மாதிரி பணம் எல்லாத்தையுமே நாங்கள் அடிச்சிட்டோம் அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே ஃபோனை கட் பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து முத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்படியே அண்ணாமலை எல்லாருமே ஓடி வராங்க. வந்து கேட்குறாங்க, என்னம்மா என்ன ஆச்சு, கையில் இவ்வளோ பெரிய கட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேட்குறாங்க. அப்போ கேட்டோன்னே அப்படியே இல்லை இது வந்துட்டு பணத்தை வந்து தொலைச்சிட்டமாமா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னம்மா என்ன நடந்தது, கையில் அவ்வளோ பணம் எடுத்துகிட்டு போனேன், என்ன ஆச்சு அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை அந்த பணத்தை நான் எடுத்துகிட்டு போகும்போது ஒருத்தன் வந்துட்டு பைக்கில் அப்படியே அந்த பணத்தை அப்படியே பிடுங்கிட்டு போயிட்டான், என்னையும் கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்டான் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஐயோ என்னம்மா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. முத்துவோட தம்பி அவங்க ஒய்ஃபு எல்லாருமே கேட்குறாங்க, என்ன மீனா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா அழுதுகிட்டே இருக்காங்க. எதுக்கு இப்போ தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இல்லை அந்த பணம் என் தங்கச்சி ரெடி பண்ணி கொடுத்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த பணத்தை நான் எப்படி திருப்பி தரப்போறேன்னு எனக்கு தெரியல, இந்த ஆர்டரும் போச்சு பணமும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க. இங்கே பாருங்க மீனா, நீங்கள் இதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க சரியா, பணம் போனால் பரவாயில்லை, நம்ம சம்பாதிச்சுக்கலாம், உங்களுக்கு கையில் பாருங்கள் எப்படி அடிபட்டிருக்கு, வேற ஏதாவது பெரிய பிரச்சனை வந்திருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தம்பி தம்பி ஒய்ஃப் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, யாரா இருக்குமா, யார் அவன் கரெக்டாக உங்ககிட்ட பணம் இருக்கிறது தெரிஞ்சு எப்படி வந்து அவன் பிடுங்கினான் அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. எனக்கும் தெரியலமாம்மா, நான் ஆட்டோவில் தான் போனேன், போயிட்டே இருக்கும் போது அங்கே ஆட்டோ வந்துட்டு ஓடலை, நின்றுடுச்சு. சரிங்க பக்கத்தில் தான் மண்டபம் இருக்குது, நான் நடந்தே போகிறேன்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டு இருந்தேன், அப்படியே வந்து அந்த பணத்தை பிடிங்கிட்டானுங்க, ரெண்டு பேர் வந்தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஐயோ சரி விடுமா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அண்ணாமலை சொல்கிறாரு. ஆமாம் பணத்தை பொறுப்பு இல்லாமல் எடுத்துகிட்டு போனால் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே இன்னும் அப்படியே கோவமாக வருது. இங்கே பாரு பார்லரம்மா, உன் வீட்டுக்கார அடக்கி வை, என்னை தேவையில்லாத கோவப்படுத்த வேணான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முத்து அப்படியே ரொம்ப கோவப்படுறாரு. ஆமாம் இவன் இதுக்கெல்லாம் அப்படியே குதிப்பான், ரொம்ப அப்படியே ஆடுவான், கடைசியில் பாரு பொண்டாட்டி அவ்வளோ பணத்தை போய் விட்டுட்டு வந்திருக்கா ரோட்டில், இதெல்லாம் எங்கே நடக்குமோ, ஐயோ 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 பாப்பா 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 இவங்க ஆட்டம் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, இங்கே பாரு அவளே பணத்தை இழந்துட்டு ஆர்டரும் இல்லாமல் அடிபட்டு கட்டு போட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கா, அவகிட்ட போய் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, விஜயா அணிலாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கத்துறாரு.
எனக்கு என்ன, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. சிந்தாமணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா இந்த பெரிய ஆர்டர் நமக்கு கிடச்சிடுச்சு, இனிமேல் ஒரு ஆர்டர் கூட அந்த மீனாக்கு போகவே கூடாது, எல்லா ஆர்டரும் நான் தான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அக்கா இந்தாக்கா, இதில் ரெண்டரை லட்ச ரூபா பணம் இருக்குது, இது மீனா கிட்டேருந்து எடுத்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. குடுடா குடு, அந்த பணத்தை கொடு, ஒரு வழியாக நமக்கு லாபம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்கிறாங்க. ஆனால் இதில் கொஞ்சம் பணத்தை அவங்க மாமியார்கிட்ட கொடுக்கணும், ஏன்னா அவங்க மாமியார் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க மீனா இந்த மாதிரி வந்துட்டு பணம் எடுத்துகிட்டு போகிறான்னு சொல்லிட்டு, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தாதான் எதனா ஒன்று நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்கிறாங்க. ஆமாக்கா நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது, அந்த அம்மாவுக்கு பணம் கொடுத்து தான் ஆகணும், இல்லைனா கண்டிப்பாக எதுவுமே சொல்லாது அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்களும் சொல்கிறாங்க. ஏதோ ஒன்றா, அது என்ன நம்ம பணமா என்ன, அது அவள் மருமக பணம் தானே, அது விஜயா கிட்ட கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, நம்ம கொடுத்தெல்லாம் கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த ஆர்டர் கிடச்சிது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் நினச்சது நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஆனால் மீனா அழுதுகிட்டே இருக்காங்க.